ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புது வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புது வருஷத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, எப்படி போச்சுங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. புது வருஷத்தில் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ இது. ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வருஷம் வருஷம் தவறாமல் நம்ம ஃப்ளாட்ஸில் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிடுவோம். அதுவும் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா செலிப்ரேஷனுக்கு குறையே இல்லாமல் டான்ஸு பாட்டு நல்லா போகும், சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்டால்ஸ்லாம் வந்து அஸ் யூஷுவல் எப்பயும் போல் பலூன் ஸ்டால், பாப்கார்ன் ஸ்டால் அது எல்லாமே இருக்கும். அக்ஷுக்குட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டு பலூனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்.
மிதுன் டான்ஸ்க்கு ரெடி.
ஹாய் சொல்லு, இப்போ சொல்லு. கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஸ் யூஷுவல் ப்ரேயர் சாங்லேருந்து நம்ம மித்தன் குட்டி அப்புறம் எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு அஞ்சாறு பசங்க சேர்ந்து ப்ரேயர் சாங் பாடினாங்க. அப்பா, அம்மா, வேம்பு, சாய், லாவண்யா எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது அந்த நியூ இயர் எல்லாரோடையும் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு.
எப்படிடா இந்த ரெண்டு கேர்ள்ஸ் இந்த சைடுல வச்சுட்டு ஆடுற? எப்படிடா? Two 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 two.
மித்தனோட dance performance வந்து வேறு லெவலில் இருந்தது. கம்ப்ளீட்டாக இது ஒரு குரூப் சாங் தான். நான் பாட்டு வந்து போடலை, காப்பிரைட் இஷ்யூஸ் வரும் அப்படின்னா. அவள் டான்ஸ் பண்ணுறதுலே என்ன ஸ்டெப்பு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. என்ன சாங்கு, என்ன ஸ்டெப்பு எல்லாமே நமக்கு வந்து தெரியும். விஜய் சாங்குக்கு தான் வந்து அவன் டான்ஸ் ஆடினான். ஸோ இந்த ஃபுல் சாங், இந்த ஃபுல் வீடியோ வந்து நான் Instagramல அப்லோட் பண்ணுறேன். பசங்கள்லாம் பின்னிட்டாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது அன்றைக்கி.
Happy new year.
புது வருஷம் ஆரம்பிக்கிறது இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி வரவேற்கிறது, நல்லா வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு வைப்பு க்ரியேட் பண்ணிவிட்டு, ஸோ அப்படி தான் வந்து அன்றைக்கி போச்சு. கம்ப்ளீட்டாக வந்து லைட்ஸ் எல்லாம் சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. எங்கள் ஃப்ளாட்ஸுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃப்ளாட்ஸ் தான். அதனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அன்றைக்கி நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்ட்டு.
கரெக்டாக டுவெல் ஆனதுக்கப்புறமா வெடி வெடிப்பாங்க. நிறையா சாங்ஸ்லாம் போட்டு அப் டு ஒரு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த செலிப்ரேஷன் அப்படியே போயிட்டே இருந்தது. பன்னெண்டு மணிக்கு அப்புறமா நாங்கள் வந்து மேலே வந்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் சுவாமி கிட்ட விளக்கேற்றிட்டு கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்ப கீழே போனோம். அப்படி தான் அன்றைக்கி போச்சு. ஸோ மறுநாள் காலையில் வந்து எப்பயும் போல் பூவெல்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி அன்றைக்கி வந்து ஸ்பெஷலான டிஃபன் தான். ஏன்னா வேம்பு, சாய் எல்லாருமே வந்திருந்தாங்க இல்லையா, அம்மா அப்பா எல்லாருமே இருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக வந்து சென்னா மசாலாவும் பூரியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டே வந்து நான் ஊற போட்டுட்டேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ சென்னா வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பே லீஃப் போட்டு எட்டு விசில் கிட்ட நான் வேக விட்டு எடுத்துப்பேன். எட்டு விசில் வச்சா தான் வந்து சென்னா நல்லா வேகும் உங்களுக்கு. ஸோ கையில் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மசியணும். இப்போ அதை ஒரு பக்கம் நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ மசால் பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேவையான ஸ்பைசஸ் பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம், நான் வந்து நல்ல பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு அரை வெங்காயம் கூடவே போட்டேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு மூணு தக்காளி பழம் வந்து நல்லா மிக்சியில் ஓட்டிகிட்டு சேர்த்துருக்கேன். அப்புறமா கலருக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி, அப்புறம் இது வந்து வந்து அந்த சென்னா மசாலா பவுடர் இருக்குது இல்லையா, ஸோ அது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தனியாத்தூள் தனியாக, அப்புறம் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுலேயே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கின கிரேவியை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு ஒரு விசில் விட்டுப்பேன். இப்போ அந்த சென்னா வந்து நல்லா வெந்திருக்குல்ல, அதையே கொஞ்சம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து போட்டுப்பேன். அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக நமக்கு கிரேவி டைப்பில் வரும். ஸோ இப்போ ரெண்டு விசில் விட்டு இறக்குனாதும் உங்களுக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த சென்னா மசாலா போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சென்னா மசாலா ரெடி. இது வந்து சப்பாத்தி, அப்புறமா ஈவன் தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறேன். இது வந்து தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால் இப்போது பூரி வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்பாவோட ஸ்பெஷல், அப்பாவுக்கு வந்து பூரினா ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து காலையில் தான் செய்வோம் பூரி. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து அந்த மசாலோட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.
தச்சு இங்க வா, இங்க வா தச்சு. சமையலுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சாம்பார் ரசம். அந்த ரெசிபிலாம் நான் காமிக்கல, நிறைய தடவை நான் காமிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி பண்ணேன். அது எப்படி பண்ணேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காய் வந்து பேபி பொட்டேட்டோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து குக்கரில் விசில் விடாமல் தண்ணி விட்டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதை நம்ம செக் பண்ணிக்கலாம், கையில் பார்த்து நம்ம உரிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸோ இது வந்து எனக்கு குழஞ்சி போயிடும் பேபி பொட்டேட்டோ மட்டும். அதனால் பார்த்து பதமாக நான் வந்து பாயில் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ அப்போ அதை வந்து தாளிக்கிறதுக்கு நல்லா வதக்கிறதுக்கு தான் தாளிச்சிட்ருக்கேன். இப்போ அதுலேருந்து கடுகு, அப்புறமா உளுத்தம்பருப்பு இது போட்டுட்டு அந்த பொட்டேட்டோவை போட்டாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து காரம், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போட்டு வதக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் காரப்பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி தான் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே வந்து நம்ம பேபி பொட்டேட்டோவை சேர்த்துடலாம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக உரித்து கொடுத்தது வேம்பு தான், வேம்பு அம்மாவும் தான். ஸோ இது வந்து உரிக்கிறது தான் கஷ்டம். குட்டி குட்டியாக நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இல்லைக்கா நான் ஃபாஸ்ட்டாக உரித்து கொடுத்துட்றேன், நீங்கள் மற்ற சமையல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னா. ஸோ இது உரிக்கிறதுக்கே பாதி நேரம் எங்களுக்கு எடுத்துருச்சு. ஸோ இதுக்கு வந்து வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம், வெங்காயம்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஸோ அந்த குட்டி பொட்டேட்டோவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து அந்த சாம்பார் பொடிக்கு மேற்பொடி போடுறோம் இல்லையா, ஸோ இறக்குற இறக்கும்போது போடுவேன் இல்லையா, அந்த பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுவும் தனியாக, அப்புறமா கடலைப்பருப்பு, தேங்காய், வரமிளகா அதை வறுத்து அரைச்ச பொடி தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நான் சிம்மில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னா அது ஒரு பக்கம் வேகும், இன்னொரு பக்கம் வந்து நான் மாங்காய் பச்சடி பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன வாணலியில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து மாங்காவை பார்த்திங்கன்னா தோலோடவே நம்ம போடலாம். நல்லா சீவி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறமா இதுக்கு வந்து காரத்துக்கு நமக்கு பச்சை மிளகா தான் தேவை. அதுதான் வந்து அந்த மாங்காய்க்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் நீங்கள் வேப்பம்பூ இருந்தால் கூட போட்டுக்கலாம். சில பேருக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும், கொஞ்சம் அந்த கசப்பு டேஸ்ட்டு வரும். ஸோ அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போது இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டு மாங்காவும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் வந்து நம்ம பீசஸாக, ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக, இப்போ சாப்பிடும்போது கொஞ்சம் வாயில் அப்படியே கடிப்படுற மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு ஹார்ட்லி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உப்பு, புளி, காரம் எல்லாமே இருக்கும் அதில்.
அது வந்து மிக்சடாக எல்லா டேஸ்ட்டும் இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சாம்பார் சாதத்தோட ஈவன் வந்து நீங்கள் வத்த குழம்பு சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா புளிப்பு காரம் எல்லாமே இருக்குது இல்லையா, அதனால் ஒரு பக்காவான சைட் டிஷ் இது. இப்போ மாங்காய் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப வந்து கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா மேஷ் ஆகிடும், அதனால் பார்த்துட்டே இருக்கணும். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா வெல்லத்தை பிடிச்சி அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதை பாயில் பண்ணி அப்படியே வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நான் அப்படியே பிடிச்சி போட்டுட்டேன். இப்போ இது வந்து கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்து நமக்கு பேபி பொட்டேட்டோ சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து கருவேப்பிலை, நாட்டு வெல்லம் நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்குற வெல்லமாக இருந்தால் இன்னும் நல்லா ரெட் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து அந்த கட்டி வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சாயந்தரம் தான் கோயிலுக்கு போக முடிஞ்சுது. பக்கத்துலேயே லக்ஷ்மி சாய்பாபா டெம்பிள் இருக்குது. அங்கே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் புத்தாண்டை வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. Thank you friends, bye.